என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பல்லாவரம் அருகே நியாய விலைக் கடை அமைப்பதற்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் பல்லாவரம் எம்.எல்.ஏ கோரிக்கை நிறைவேற்றினார். தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட மண்டலம் இரண்டு இருபதாவது வார்டு அயோத்தியதாசர் பண்டிதர் சாலையில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இரண்டு வார்டுகளுக்கு ஒரே நியாய விலைக் கடை இருந்தால் பொதுமக்கள் வெகுநேரமாக வரிசையில் நின்று பொருட்கள் வாங்குவதில் சிரமம் ஏற்பட்டதால் மிகுந்த அவதியடைந்தனர். இதனையடுத்து நியாய விலைக் கடை கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு கோரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி அவர்களிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. இந்நிலையில் உடனடியாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு மாமன்ற உறுப்பினர் முத்துக்குமார் ஏற்பாட்டில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் மண்டல தலைவர் ஜோசப் அண்ணாதுரை மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.